சொல்கிறோம். நம்ம பல விஷயங்களை கேள்விப்பட்டிருக்கோம். தேடும் பணம் ஓடிவிடும், தெய்வம் விட்டு போவதில்லை. அது மாதிரி தெய்வம் நம்ம கூட இருக்கார் அப்படின்னா குருபலம் வரக்கூடிய காலத்தில் தான் அவர் நம்ம கூடவே இருக்காருன்னு அர்த்தம். எதையும் நம்பி செய்யலாம். அப்படிப்பட்ட குருபலம் பொருள் இழந்த, தன்னுடைய ஆரோக்கியத்தை இழந்த, தன்னுடைய உடமையை இழந்த, தன்னுடைய மரியாதை இழந்த, திருமண வாழ்க்கை இல்லாத, தனிச்சு கஷ்டப்படக்கூடிய, புத்திர பாக்கியம் இல்லாத அந்த அவஸ்தையை பார்த்துட்டு இருக்கிற அத்தனை பேருக்கும் விடிவெள்ளியாக குருபலம் வரும். குரு என்பவர் யார்? தனகாரகன், புத்திரகாரகன், கல்யாண பலம் கொடுக்கக்கூடிய குரு பார்வை, தெய்வ வழிபாடு, தெய்வ எண்ணங்கள், நல்ல எண்ணங்கள், ஆன்மீக பலத்தை கொடுக்கக்கூடியது குருபலம். இவையெல்லாம் குரு தான் உங்களுக்கு. பிரகஸ்பதி கல்வி, அறிவு, நுண்ணிய அறிவு, மிகப்பெரிய பதவிகளில் உட்காருவது, சமுதாயத்தால் அங்கீகரிக்கப்படுவது எல்லாமே குரு. அப்போ மெயினாக நீங்கள் வாழ்க்கையில் என்ன தேவை? பணம் தேவை. இந்த பணத்தை யார் கொடுக்குறது? குரு தான் கொடுக்கணும்.